ஆண்டுக்கு ஒருமுறை நள்ளிரவில் மட்டும் பூக்கும் நிஷாகந்தி மலர் வால்பாறையில் மக்கள் பார்த்து வியப்பு. kovai மாவட்டம் வால்பாறை காமராஜர் நகர் பகுதியில் குடியிருந்து வரும் பாபு என்பவர் வீட்டில் ஆண்டுக்கு ஒருமுறை பூக்கும் நிஷாகந்தி பூ இரவில் பூத்து குலுங்கியது. பாபு என்பவர் கடந்த 4 ஆண்டுகளாக நிஷாகந்தி செடியை வளர்த்து வருகிறார். பல்வேறு பகுதிகளில் நிஷாகந்தி பூ பூக்கும் என்பதை கேள்விப்பட்டு தங்கள் வீட்டில் நிஷாகந்தி பூ பூக்கும் என்று எதிர்பார்த்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு 10 மணி அளவில் நறுமணத்துடன் அழகான பூ பூத்தது. முதலில் ஒரு சில பூக்கள் மெல்ல மெல்ல பூக்க துவங்கின. பின் சுமார் 30க்கும் மேற்பட்ட பூக்கள் செடியில் பூத்து குலுங்கின. இந்த பூ மிகவும் அழகாக தூய வெள்ளை நிறத்தில் உள்ளது. நிஷாகந்தி பூ இரவில் மலர்ந்து அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பே வாடிவிடும் தன்மை உடையது. இந்த வகை பூக்கள் இமயமலை பகுதிகளில் அதிகமாக காணப்படும். மேலும் இந்த பூ இலைகள் மருத்துவ குணம் உடையது. இந்த நிஷாகந்தி பூ வால்பாறை காமராஜர் நகர் பகுதியில் பூத்து குலுங்கியது. வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமின்றி அருகில் உள்ளவர்களும் இந்த பூக்களை பார்த்து ரசித்தனர்.